Hey friends, welcome to our channel Swathi J lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 money saving tips தான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். நம்ம வாழ்க்கையில் பணத்தை சேமிக்கணும்னு நினைப்போம். ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சேமிப்போம். ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா தின சம்பளமாக இருக்கும், டெய்லி சேலரி வாங்குற பர்சனாக இருப்பாங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா வார சம்பளம் வாங்குற ஆளுங்களா இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு பணம் கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா வீக்லி தான் கிடைக்கும். ஒரு சில பேர் மாத சம்பளம் வாங்குற ஆளுங்க இருப்பாங்க. ஒவ்வொரு சில பேரோட வாழ்க்கையும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த டிஃப்ரெண்ட்டான வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ் வந்து எல்லாருமே பண்ணணும்னு நினைப்போம். சேவிங்ஸ்ன்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு சேமிப்பை நம்ம கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். அந்த மாதிரி சேவிங்ஸை எல்லாருமே பண்ணணும். அதுவும் நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலி கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சேவிங்ஸை பண்ணணும். இப்போ ஒரு சில பேர் எப்படி இருப்பாங்க, மாதம் ஆனால் ஒரு 20லேருந்து 30% பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ்க்குன்னு தனியாக ஒதுக்கிடுவாங்க. தனியாக இதுக்குன்னே சேவிங்ஸை பண்ணுவாங்க. அது மட்டும் கிடையாது சேவிங்ஸ்ன்றது. அப்படி நம்ம சேவிங்ஸ் பண்ணோம்னு நினச்சிக்கோங்களேன், நம்ம ஒரு சில டைமில் எமர்ஜென்சியே இருக்காது, நம்ம ஆடம்பர செலவு சரிங்களா. அந்த மாதிரி டைமில் எமர்ஜென்சி இல்லாத டைமில் ஆடம்பரமாக செலவு பண்ணணும்னு நினைப்போம் இல்லையா. அப்போ உங்களுக்கு என்ன தோணும், இது ரொம்ப முக்கியமான சேமிப்புன்னு தோணும். அந்த மாதிரி இடத்துல நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க, இந்த 20% 30% எடுத்து வைக்கிற பணத்தை எடுத்து இந்த ஆடம்பரமான செலவு, தேவையில்லாத செலவுக்கு பண்ணியிருப்பீங்க. எமர்ஜென்சியே கிடையாது, ஆனால் உங்களுக்கு முக்கியமாக பட்டிருக்கும், அதனால அதை எடுத்து செலவு பண்ணியிருப்பீங்க. அந்த சேவிங்ஸு வேஸ்டாக தான் போயிருக்கும். இத்தனை மாதம் கஷ்டப்பட்டு பண்ணியிருந்தாலும் அந்த சேவிங்ஸுக்கு எந்த ஒரு பலனும் இருந்திருக்காது. நம்ம பண்ணி வச்சிருக்க அந்த 20-30% சேவிங்ஸும் நம்ம செலவு பண்ணி காலி பண்ணியாச்சு. நம்ம சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம யோசிக்கிறது என்ன, பட்ஜெட் பிளான் போடணும் அப்படின்றது தான் ஃபர்ஸ்ட் உடனே நம்ம மைண்டுக்கு வர விஷயம். நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டு தான் இருப்போம். சேவிங்ஸ் பண்ற அப்படின்ற பேர்லையும் பட்ஜெட்லையும் சரி, ஏதோ ஒரு தப்பு நமக்கே அறியாம பண்ணிட்டு இருக்கோமே. எதுக்கு நமக்கு அவ்வளோ செலவாகுது, எதுக்கு செலவு செய்கிறோம், நம்மளே அந்த கொஷினை கேட்கணும். எங்கே செலவு செய்கிறோம் அப்படின்றது நமக்கு அப்பதான் தெரிய வரும். டெய்லி செலவுகளை நோட் பண்ணி வைங்க, வீக்லி செலவுகளையும் நோட் பண்ணி வைங்க, மாத செலவுகளையும் நோட் பண்ணி வைங்க. அப்போதான் நம்மளோட செலவுகளை கொஞ்சமாச்சும் நம்ம குறைக்க ட்ரை பண்ணுவோம். வீட்டு செலவை அதிகரிக்கிறதும் சரி குறைக்கிறதும் சரி, அது யார் கையிலையும் கிடையாது, நம்ம கையில. இல்லத்தரசிகள் முக்கியமான ஒரு விஷயம் எடுக்கிறாங்க ஒரு வீட்டுக்காக அப்படின்னா அது நம்ம கையில மட்டும்தான் இருக்கு. அந்த வீட்டோட செலவை ஏத்துறதும் இறக்குறதும். பெண்களுக்கு எல்லாருக்குமே ஒரு காலையில எந்திரிச்சு நைட்டு தூங்குற வரையும் ஒரு விஷயம் மைண்ட்ல ஓடிட்டே இருக்கும். நம்ம வேலைக்கு போகலாம், நம்ம வீட்டுக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு செய்யலாம், இல்லை நம்ம கரியரை பார்க்கலாம், நம்ம படிச்சுட்டு சும்மா தானே இருக்கோம், நம்ம லைஃப்பை எப்படி மூவ் ஆன் பண்றது. ஒரு சில இல்லத்தரசிகள் வீட்டில் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போக பாசிபிள் இருக்கும், ஆனால் வேலைக்கு போகிற மாதிரி அவங்களுக்கு சுச்சுவேஷன்ஸ் அமையாது. ஒரு சில பேருக்கு வேலைக்கு கிடைக்கும், ஆனால் அவங்களுக்கு போக விருப்பம் இருக்காது. ஒரு சில பேருக்கு ஜாப் போகணும்னு ரொம்ப ஆசை, வேலைக்கு போய் நம்மளும் உழைக்கணும், நம்மளும் இண்டிபெண்ட்டாக இருக்கணும், நம்ம வந்து நம்மளுக்கும் ஒரு சில அமௌண்ட்டு கிடைக்கும். அந்த பணத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையானதை நம்ம செஞ்சுக்கணும், யாரையும் போய் டிபெண்ட் பண்ணி நிற்கக்கூடாது, யார்கிட்டயும் கையேந்தி காசு வாங்கக்கூடாது அப்படின்னு ஒரு சில இல்லத்தரசிகள் நினைப்பாங்க. ஒரு சில இல்லத்தரசிகள் நம்ம கையில காசு இருந்தால் நம்ம ஃபேமிலியை இன்னும் நம்மள பெட்டர் பொசிஷனுக்கு கொண்டு வந்துடலாமே. சில இல்லத்தரசிகள் வீட்டில் இவ வேலைக்கு போனாதான் மதிப்பு அப்படின்ற லெவலில் கூட இருப்பாங்க. அப்பதான் நமக்கு ரெஸ்பெக்ட் கிடைக்கும், நம்ம ஃபேமிலிக்கும் நம்மளால ஹெல்ப் பண்ண முடியும் இப்படியும் யோசிக்கிற ஒரு சில இல்லத்தரசிகள் இருப்பாங்க. இந்த எல்லா ஒரு விஷயத்துக்கும் ஒரு முக்கியத்துவம், வேலை அவ்வளோ பங்கெடுக்குது, பணம் அவ்வளோ தேவைப்படுது எல்லாருக்கும். ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு வாட்டியாச்சும் நம்ம கண்டிப்பாக யோசிப்போம் வேலையை பற்றி. வீட்டில் இருந்து வேலை செய்யலாமா, வெளியே போய் வேலை செய்யலாமா, இல்லை நமக்கு வேற ஏதாச்சும் வேலை கிடைக்குமா, பார்ட் டைமாக ஏதாச்சும் வேலை பார்க்கலாமா, இல்லை ஏதாச்சும் ஒரு சுச்சுவேஷன்ஸ் அமையமா வேலைக்கு போகிற மாதிரி, ஏதோ ஒன்று யோசிச்சுட்டே இருப்போம். நம்ம என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் அப்படின்றது இல்லத்தரசிகள் எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்க வேலை. ஹஸ்பண்ட் கொடுக்குற சம்பளத்தை பார்த்தீங்கன்னா வீட்டில் செலவு போக வீட்டில் மிச்சம் இருக்கிறத மெயின்டைன் பண்ணி அதை சேவிங்ஸ் பண்ணுறது எவ்வளோ பெரிய விஷயம். இப்போவும் நிறைய இல்லத்தரசிகள் அந்த விஷயத்த பண்ணிட்டு தான் இருப்பாங்க. உங்களோட கணவர் உங்களுக்கு கையில் மாசம் ஆனா ஒரு பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு இல்லையா, அந்த பணத்தை செலவு போக மிச்சத்தை சேமிச்சு நீங்க வீட்டை எவ்வளோ நல்லா பாதுகாக்கிறீங்க, அந்த பாதுகாத்து அந்த சம்பளத்தை எடுத்து வச்சு சேமிக்கிறீங்க இல்லையா, அந்த சேமிப்பு மட்டுமே உங்களோட சம்பளம், உங்களோட மரியாதை. நம்மளோட பசங்களுக்கும் நம்மளோட சேவிங்ஸ் பற்றி இம்பார்ட்டன்ஸ் சொல்லித்தாங்க. எல்லா விஷயத்தையும் பசங்க முன்னாடி பேசணும் அப்படின்றது கிடையாது. இந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம வீட்டில் இருக்கிற சுச்சுவேஷன்ஸை, நம்ம ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸை அவங்களுக்கு புரிய வச்சு சேவிங்ஸோட இம்பார்ட்டன்ஸ் நீங்கள் சொல்லி தந்தீங்க அப்படின்னா ஈஸியாக கற்றுப்பாங்க. அவங்களுக்கும் சேவிங்ஸை பற்றி நிறையா தெரிய வரும். வீட்டோட செலவுகள் எல்லாத்தையுமே நீங்கள் முக்கியமாக எழுதி வைங்க. வீட்டோட செலவுகளை எழுதி வைக்கும்போது இந்த மாதம் நான் எவ்வளோ செலவு பண்ணி சேமிச்சிருக்கேன், அடுத்த மாதம் அதே மாதிரி எழுதி வச்சு எவ்வளோ செலவு பண்ணி எவ்வளோ சேமிச்சிருக்கேங்க, போன மாதத்தை விட அதிகமாக செலவு பண்ணியிருக்கேனா இல்லை கம்மியாக செலவு பண்ணி சேமிச்சிருக்கேனா அப்படின்றத யோசித்து நீங்கள் பார்த்து செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களோட எல்லா கஷ்டத்தையும் ஈஸியாக, உங்களுக்கு கடன் இருந்தால் கூட உங்களால் கண்டிப்பாக சீக்கிரமாக அடைச்சி மீண்டு வர முடியும். உங்களுக்கு தெரியும் எங்கே நமக்கு செலவுகள் நடக்குது, எங்கே எந்த இடத்துல நம்ம தப்பு பண்ணுறோம், எவ்வளோ நம்மளால சேமிச்சு நம்மளோட கடன் எல்லாம் அடைக்க முடியும் அப்படின்றது உங்களுக்கு எப்போதான் தெரிய வரும். ஹஸ்பண்ட் உங்ககிட்ட சேலரி தராரு அப்படின்னா அவரோட இன்கம் உங்களுக்கு ஒரு 15,000 ரூபாவோ 20,000 ரூபாவோ 30,000 ரூபாவோ 40,000 ரூபாவோ 50,000 ரூபாவோ அந்த பணத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களோட சேவிங்ஸை ஃபர்ஸ்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உங்களோட செலவுகளை பாருங்க. ஏன்னா நம்மளோட சேவிங்ஸுக்குன்னு எடுத்தே வைக்காம ஃபர்ஸ்ட் செலவுகளை பண்ணிட்டோம் அப்படின்னா எதுவுமே மிச்சம் ஆகலை, நான் என்னத்தை சேமிக்கிறது அப்படின்னு நினைப்போம். ஆனால் சேவிங்ஸ்க்குன்னு ஒரு குறிப்பிட்ட தொகை எடுத்துக்கு வச்சுட்டீங்க அப்படின்னா இதுக்குள்ளதான் என்னோட எக்ஸ்பென்சஸ் எல்லாம் இருக்கணும், என்னோட செலவுகள் எல்லாமே இருக்கணும் அப்படின்றது தெரிய வரும். ஃபர்ஸ்ட் டிப் நம்பர் 1, போன மாதம் நீங்கள் என்னென்ன செலவுகளை பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு என்னென்ன ஒரு கிராசரி வாங்குறதா இருந்தாலும் அதோட பில்லு, பசங்களுக்கு ஸ்கூல் ட்ரெஸ் எடுத்தீங்களா அதோட பில்லு, இல்லை ஒரு பசங்களுக்கு வீட்டில் போடுறதுக்கு ட்ரெஸ் எடுத்தீங்களா, அதோட பில்லு, பசங்களுக்கு தேவையான ஐட்டம்ஸ் வாங்குனீங்களா, பேக் வாங்குனீங்களா, ஷூ வாங்குனீங்களா, இல்லை வீட்டுக்கு உங்களுக்கு தேவையான திங்ஸ் ஏதாச்சும் வாங்குனீங்களா, எல்லாத்தோட பில்லும் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. மாத கடைசியில் எல்லாத்தையும் செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு நோட்டில் நீங்கள் டெய்லி வந்து உங்களுக்கு ஆகிற செலவெல்லாம் எழுதி வச்சிங்க அப்படின்னா நமக்கு எல்லாமே தெரிய வரும். என்னென்ன தப்பு பண்ணுறோம், இன்னைக்கு என்ன செலவு பண்ணியிருக்கோம், என்ன தேவையில்லாத பொருள் வாங்கணும் அப்படின்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளோட கரண்ட் பில்லை தான் மிச்சப்படுத்தணும். இப்போ உங்கள் வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜ் இருக்கலாம், வாஷிங் மிஷின் இருக்கலாம், ஏசி இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். ஆனால் எல்லாத்துக்கும் நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறீங்களா பாருங்கள். வாஷிங் மிஷின் முடிஞ்ச உடனே ஸ்விட்ச் ஆஃப் பண்ணலாம் இல்லையா, ஆனால் பண்ணியிருக்க மாட்டோம். இதுவே ஒரு சார்ஜர் போட்டிருக்கேன் ஒரு ஃபோனுக்கு அப்படின்னா அதுவும் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணலாம் இல்லையா, அதுவும் பண்ணியிருக்க மாட்டோம். இப்போ ஏசியை பார்த்தீங்கன்னா நைட்டெல்லாம் ஓடி இருக்கும், அதோட ஸ்விட்ச் ஆஃப் பண்ணோம் இல்லையா, அதுவும் பண்ணியிருக்க மாட்டோம். அதே மாதிரி ஏசியை அடிக்கடி நீங்களே வீட்டில் வந்து அந்த டோர்ஸ் எல்லாம் கழட்டி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஏசியோட காற்று சில்லுன்னு வரும், அந்த கூலிங்கும் கரெக்டாக இருக்கும். நீங்கள் க்ளீன் பண்ணாமல் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஏசியோட காற்று அவ்வளோ கூலிங்காகவும் இருக்காது, உங்களுக்கு அவ்வளோ நல்லாவும் கிடைக்காது. இன்னொன்று ஏசியோட அந்த கேஸ் வந்து ஃபில் பண்ணி கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. சில பேர் வீட்டில் ஹீட்டர்லாம் போட்டுட்டு ஒரு நாளைக்கெலாம் கூட ஹீட்ரு ஓடி இருக்குது, அதெல்லாம் கூட நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரிலாம் ஹீட்டர்லாம் ஓட விடாதீங்க. ஏன்னா ஹீட்டரோட கரண்ட் பில்லாம் அதிகமாக இருக்கும், வாட்டர் ஹீட்டர்லாம். அதனால் நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு பாருங்கள் கரண்ட் பில்லை பொறுத்தவரையும். ஏன்னா நம்ம தேவையில்லாத இடத்துலலாம் ஃபேனு லைட்டு எல்லாமே போட்டிருப்போம். அதெல்லாம் கூட நீங்கள் வந்து ரொம்ப அதிகமாக குறைக்க முடியாதுன்னா ஒரு அளவுக்கு குறைச்சி நம்ம வந்து பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக 2000 ரூபாய்க்கு கட்டுற பில்லு இடத்துல வந்து ஒரு 1800 ரூபாய் 1500 ரூபாய் அப்படின்னு குறைஞ்சிட்டே வரும். நமக்கு கன்ஃபார்மாக குறையும். நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா ஆஃபர்ஸ். இனிமேல் நீங்கள் பார்த்தீங்கன்னா தீபாவளி ஆஃபர் நிறைய எக்கச்சக்கமாக போடுவாங்க. ஆனால் எல்லாருமே பர்ச்சேஸுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு 15,000 ரூபாய் 20,000 ரூபாய் ட்ரெஸ்ஸுக்கே பர்ச்சேஸ் பண்ணிடுவீங்க. இப்போ நல்ல ஒரு பிராண்டடான ஷாப் போனீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 7,000 ரூபாய் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு மிக்சி தரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை நீங்கள் ஒரு 5,000 ரூபாய் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 1,000 ரூபாய்க்கு ஒரு கூப்பன் கொடுக்கற கிடைக்கும். அதில் நீங்கள் திருப்பியும் ட்ரெஸ்ஸு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் கிடைக்கும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷம் ஃபுல்லாக சேமித்த பணத்தை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரே நாளைக்கு ஒரு ஃபேமிலி மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு 15,000 ரூபாய் ட்ரெஸ்ஸு வரையுமே செலவு பண்ணிட்டு வந்துடுவீங்க. ஆனால் நீங்கள் அதிகமாக சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு 15,000 ரூபாய் பெருசாக தெரியாது அப்படின்னா நீங்கள் பண்ணலாம். ஆனால் நம்மளோட சேலரியே கம்மியாக இருக்கிற இடத்துல நம்ம ஒரு வருஷத்துக்கே ட்ரெஸ்ஸு வரையுமே ஒரு 15,000 ரூபாய் 10,000 ரூபாய் 5,000 ரூபாய் செலவு பண்ணுறோம் அப்படின்னா அது கண்டிப்பாக நம்மளோட ஆடம்பரமாக செலவாக தான் இருக்கும். இப்போ இனிமேல் தீபாவளியெல்லாம் வரப்போகுது, நீங்கள் இந்த ஆடம்பர செலவு பண்ணாமல் உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை மட்டுமே வாங்கிக்கோங்க. இந்த ட்ரெஸ் எல்லாம் தராங்க அப்படின்றதுக்காக ஆஃபர்ஸில் நீங்கள் போயிட்டு உடனே ஷாப்பிங் பண்ணாதீங்க. ஒரு 7,000 ரூபாய் செலவு வச்சுக்காதீங்க, 5,000 ரூபாய் செலவு வச்சிருக்காதீங்க.
உங்கள் வீட்டுக்கு ஒரு நாள் அவுட்டிங் போகணுமா, அன்னைக்கு அவுட்டிங் மட்டும் போயிட்டு ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சால் ஒரு பீச்லேயோ இல்லை ஒரு மூவிலையோ ஸ்பெண்ட் பண்ணிட்டு சாப்பிட்டு நிம்மதியாக வாங்க. அதை விட்டுட்டு ஒரு 7,000 ரூபாய் 5,000 ரூபாய் செலவு பண்ணிட்டு இருக்காதீங்க. ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா தீபாவளி டைமில் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நிறைய செலவுகள் இருக்கும். பசங்க கேட்குறாங்க அப்படின்னும் போது நீங்கள் ஒரு ட்ரெஸ் அவங்களுக்கு மட்டும் பர்ச்சேஸ் பண்ணித்தாங்க. அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான செலவுகளை மட்டும் தீபாவளி டைம்லலாம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணீருக்காக நிறைய பேர் செலவு பண்ணுவாங்க. இன்க்ளூடிங் என்னையே எடுத்துக்கோங்களேன். ஒரு கேன் போய் பிடிச்சிட்டு வரணும் அப்படின்னா 5 ரூபாய் ஆகுது. மொத்தம் 3 கேன் அப்படின்னும் போது 15 ரூபாய் ஆகும். இதுக்காக பெட்ரோலுக்கு பைக்குக்கு போடணும், கேனுக்கு ஒரு 5 ரூபாய் 15 ரூபாய் செலவாகுது. அதுக்கப்புறம் பாடி பெயின் இருக்கும், நெக் பெயின்லாம் இருக்கும். கேன் வந்து தூக்கிட்டு வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லலாம் போடணும் அப்படின்னும் போது நெக் பெயின் வந்துடும். இதுக்காக டாக்டருக்கு ஒரு 1000 ரூபாய் செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு வாட்டர் பியூரிஃபையர் வாங்கி போட்டுடலாம். 5 ரூபாய் கரண்ட் பில்லோட முடிஞ்சிடும். அதை விட்டுட்டு கேனுக்கு, பெட்ரோலுக்கு, நமக்கு ஹாஸ்பிட்டலுக்கு மூணுத்துக்கும் செலவாகும். எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து இப்போ ஒரு சாமான் கழுவுறீங்க, ஒரு துணி துவைக்கிறீங்க அப்படின்னும் போது நிறைய தண்ணியை வேஸ்ட் பண்ண வேணாம். நமக்கு தேவையான தண்ணிகளை யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ராவாக வந்து ஒரு சில பேர் வந்து டேப்பை திறந்து வச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணி ஓடுது, அதுக்கெல்லாம் வெசல் வாஷிங்க்கெலாம் யூஸ் பண்ணுறாங்க. அந்த தண்ணி ஓடிட்டே தான் இருக்குது. அந்த இடத்துல டேப்பு கரெக்டாக க்ளோஸ் பண்ண மாட்டோம். பெரியவங்களா சொல்லியிருப்பாங்க, நம்ம வீட்டில் எவ்வளோ தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டோட செலவுகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி. அந்த அளவுக்கு நீங்கள் இருக்கக்கூடாது உங்கள் வீட்டோட செலவுகள் அப்படின்னும் போது தண்ணியை எந்த அளவுக்கு நீங்கள் மிச்சப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு மிச்சப்படுத்திக்கோங்க. தண்ணியால் உங்களால் என்ன சேமிக்க முடியுமோ பணத்தை அதை சேமிச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணுறது. இப்போது நம்ம வீட்டுக்கு டெக்கர் ஐட்டம்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லுவோம், இல்லை நம்ம வீட்டோட கிச்சனை வந்து அலங்காரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கின பொருளையே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வாங்குறது, புது விதமாக வாங்குறது. ஒரு மெட்டீரியல் வந்திருக்கு, ஒரு புதுசாக ஒரு பொருள் வந்திருக்கு அப்படின்னா கிச்சனுக்கு அடுத்த நாளே வந்து அதை புக் பண்ணி வாங்குறது. நம்ம வீட்டுக்கு அந்த பொருளே தேவை இருக்காது, ஆனால் நம்ம அந்த பொருளை தேவையில்லாமல் வாங்கி வச்சுருப்போம். பார்த்தீங்களா, அழகாக ஒரு தாத்தா இருக்காரா, அவர் கையில் 2 கை இருக்கா, எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. இதை நான் ஏன் வாங்கினேன் அப்படின்னு எனக்கே தெரியாது. இதை வந்து ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி நான் வாங்கினேன். ரொம்ப அழகாக இருக்காரு இந்த தாத்தா பார்க்கறதுக்கு அப்படின்ற மாதிரி வாங்கினேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 100 மேலே தான் இருந்துச்சு. ஆனால் அழகாக இருக்காருன்னு சொல்லி வாங்கினேன். இதை நான் எதுக்கும் யூஸ் பண்ணிட்டு இல்லை, கிச்சனில் சும்மா டெக்கருக்காக வச்சுருக்கேன். எந்த ஒரு பர்பஸ்க்காக யூஸ் பண்ணலை இதை நான். இந்த மாதிரி தேவையில்லாத செலவுகளை பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா நம்மளோட பணமும் நம்ம மிச்சப்படுத்தலாம் தாராளமாக. நான் ஏன் அந்த பொருள் வாங்கினேன்னு தெரியல, எனக்கு அட்ராக்டாக இருந்துச்சு, அதனால் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் டிசைட் பண்ணி தான் என்ன நானே இந்த மாதிரி பொருள்லாம் வாங்க வேணாம் அப்படின்றதுக்காக ஸ்டாப் பண்ணிக்கிட்டேன். அடுத்ததாக ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். நீங்கள் ஸ்ட்ரீட் ஃபுட் சாப்பிட்றீங்களோ இல்லை பெரிய ஹோட்டலில் போயிட்டு சாப்பிட்றீங்களோ சரி, இட்லியோ வடையோ பூரியோ ஏதோ ஒன்று சாப்பிட்றீங்க, தோசையோ, ஆனால் அவுட் சைட் ஃபுட்டை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஒரு நல்ல பெரிய கடையாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன கடையாக இருந்தாலும் சரி, தள்ளு வண்டியாக இருந்தாலும் சரி, அவுட் சைட் ஃபுட்டை ரொம்ப அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. நீங்கள் செலவு பண்ணி சாப்பிட்டது என்னமோ 500 ரூபாய்க்கு தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு ஸ்டொமக் அப்செட்டாக இருக்கும், வாமிட்டாக இருக்கும், அந்த இந்த வலியிலேருந்து மீண்டு வரவே நமக்கு டைம் எடுக்கும். 3 நாளைக்கு 2 நாளைக்கு மேலே ஆகும். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் அவாய்ட் பண்ணணும். ஒரு டாக்டருக்கு நீங்கள் ஒரு ஆளுக்கு கிட்டத்தட்ட இந்த வாமிட்டு, இந்த ஸ்டொமக் அப்செட்டு, இந்த தலை சுத்துறது, ஒரு மாதிரி கொமட்டுற மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி இதுக்கு நீங்கள் டாக்டருக்கு 1500 ரூபாய் வரையும் செலவு பண்ணுவீங்க. ஒரு பர்சனுக்கு நான் சொல்கிறேன். இது ஒரு 1500 ரூபாய். நம்ம வெளியே ஃபுட் சாப்பிட்டது ஒரு 500 ரூபாய், கிட்டத்தட்ட 2000 ரூபாய் உங்களுக்கு தேவையில்லாத செலவாக அந்த மாதம். ஒரு பெரிய கடையாக இருந்தாலும் சொல்கிறேன், ஒரு சின்ன கடையாக இருந்தாலும் சரி, ஒரு இட்லி தோசையோ வாங்குறீங்க அப்படின்னா கூட தயவு செஞ்சு அவுட் சைட் ஃபுட் அவாய்ட் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டில் என்ன சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை செஞ்சு எடுத்துகிட்டு போங்க, இல்லை செஞ்சு சாப்பிடுங்க. ஏன்னா நம்ம செலவு பண்ணுறது 500 ரூபாய், பட் டாக்டரோடு சேர்த்து நம்ம கொடுக்க வேண்டிய ஃபீஸை பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய்க்கு இருக்கும். அதனால் உங்கள் பட்ஜெட் ரொம்ப இடிக்கிறதுக்கு இதுவும் ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அவுட் சைட் வந்து வெளியே சாப்பிட்றது ஒரு ஹெல்த்தியான ஆப்ஷனாக கூட நினைப்பீங்க. ஆனால் அதுவே நமக்கு ஒரு சில டைம் வந்து அன்ஹெல்த்தியாக ஆயிட்டு இருக்கும், நம்ம உடம்புக்கு செட்டே ஆயிருக்காது. ஒரு பெரிய கடையாக இருந்தாலும் சின்ன கடையாக இருந்தாலும் நீங்கள் மோஸ்ட்டாக அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா சேமிப்பு பண்ணுறது தப்பு இல்லைங்க, ஆனால் பிஸ்னாரித்தனம் பண்ணுறது தான் தப்பு. வீட்டில் ஒரு சில விஷயங்களை பண்ணணும் அப்படின்னு இருக்கும்போது கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். ஒரு வேளை காலையில் சாப்பிட்ணும் அப்படின்னா சாப்பிடணும். நீங்கள் மிச்சப்படுத்துறேன்னு சொல்லிட்டு காலை வேலையில் சாப்பிடாம இருக்கிறது அதை மிச்சப்படுத்துறது கிடையாது. உங்கள் உடம்ப நீங்கள் கெடுத்துக்கிட்டு நாளைக்கு அந்த இன்னைக்கு பண்ண வேண்டிய செலவை நாளைக்கு டாக்டரோட சேர்த்து 10,000 ரூபாய் செலவு பண்ண போகிறீங்க. ஒரு கிளாஸில் ஃபுல்லாக பால் குடிக்க வேண்டிய இடத்துல பாலோட காசை நான் மிச்சப்படுத்துறேன்ட்டு பால் பாக்கெட்டே வாங்காமல் குடிக்காமல் இருக்கிறதும் பிஸ்னாரித்தனம். அந்த காசெல்லாம் மிச்சப்படுத்தி நம்ம வாழ்ந்து ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. ஒரு சில டைமில் வீட்டில் இருக்கிறவங்க ஆசைப்பட்டிருக்கலாம், இதை வந்து நம்ம எல்லாருமே சாப்பிட்லாம் இன்னைக்கு அப்படின்ட்டு. அந்த இடத்துலலாம் நீங்கள் காசு மிச்சப்படுத்தணும் அப்படின்ட்டு நீங்களும் சாப்பிடாம அவங்களையும் சாப்பிட விடாமல் இருக்கிறது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். அதுவும் நம்ம பண்ணக்கூடாது. அது ஹெல்த்தியாக இருக்கும்போது நீங்களும் கூட சேர்ந்து சாப்பிட்ணும். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் உடம்பு ரொம்ப வீக் ஆச்சுன்னா நாளைக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் க்ரியேட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ட்ரிப்ஸ் ஏறுறேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக பெட் அட்மிஷனோட 5000 ரூபாய் பில்லு போட்டு தருவாங்க. நீங்கள் கஞ்சத்தனமும் பிஸ்னாரித்தனமும் பண்ணுறதுக்கு ரொம்ப வித்தியாசம் இருக்குது. நீங்கள் பிஸ்னாரித்தனம் பண்ணீங்க அப்படின்னும் போது நமக்கு செலவுகள் டபுளாக தான் மாறும். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நம்ம நிம்மதியாக வாழ்கிறதுக்கு ஒரு வாழ்க்கை தான் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட சேமிப்பையும் பண்ணுங்கள். நீங்களும் ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க. எட்டாவதாக பார்த்தீங்கன்னா இந்த ஆடம்பர செலவு பண்ணுறது. நம்ம வருமானத்துக்கு மீறினா ஆடம்பர செலவு. இப்போ உங்கள் வருமானமே ஒரு 10,000 ரூபாய் இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் 10,000 ரூபாய்க்குள்ளே தான் உங்களோட செலவுகளை மெயின்டைன் பண்ணிட்டு சேவிங்ஸும் பண்ணணும். நான் போயிட்டு எனக்கு பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதம் ஒரு 5,000 ரூபாய் கடன் வாங்கிக்கிறேன் அப்படின்னீங்கன்னா அந்த 5 5 10 ஆகும், இன்னொரு 15 ஆகும், 20 ஆகும், 30 ஆகும், 40 ஆகும், 50 ஆகும். அதனால் உங்களுக்கு செலவாக எவ்வளோ செலவாகுதோ அந்த செலவு மட்டும் பண்ணுங்க. உங்கள் விரலுக்கேற்ற வீக்கம் தான் இருக்கணும்.
உங்கள் வருமானத்துக்கு ஏற்ற செலவு மட்டுமே தான் இருக்கணும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. அதனால உங்களுக்கு வருமானத்துக்கு ஏற்ற அளவுக்கு உங்களோட செலவு இருந்தால் நம்மளோட சேமிப்பும் நமக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளோட கேஸ் சேவிங்ஸ். அதுக்குன்னு சமைக்கவே மாட்டியா அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா காலையிலேருந்து நைட்டு வரையும் நம்ம கிச்சன்லேயே நின்று கேஸை காலி பண்ணுற அளவுக்கு இருக்க மாட்டோம். காலையில் நம்ம செய்கிறோம் அப்படின்னா அந்த குழம்பு நம்ம மோஸ்ட்டாக மத்தியானத்துக்கும் யூஸ் பண்ணிப்போம். இல்லை மத்தியானத்துக்கு செய்கிறோம் அப்படின்னா நைட்டுக்கும் யூஸ் பண்ணிப்போம். 10 ரூபா வந்து செலவு பண்ணி சாப்பிட வேண்டிய இடத்துல நீங்கள் வந்து அதை செய்யறேன்னு சொல்லிட்டு ஒரு 1000 ரூபாய் செலவு பண்ணுறீங்க இல்லையா, அதுதான் தப்பு. ஒரு 500 ரூபாய் வரையும் செலவை வந்து கொண்டு வரோம் இல்லையா, அதுதான் தப்பு. ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்டு முடிஞ்சிற வேலையை நம்ம 500 ரூபாய்க்கு கொண்டு வந்தோம் அப்படின்னா மற்ற பொருட்கள் எல்லாமே வாங்கி அதை வந்து நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ண மாட்டீங்க. ஏன்னா சமைச்சு அதுலேயே வெறுத்து அது நல்லா வரல அப்படின்னும் போது விட்டுட்டு இருப்பீங்க. ஒரு சில பேர் அந்த பொருள் எல்லாமே வீட்டில் வேஸ்ட்டாக தான் போகும். அந்த மாதிரி இல்லாமல் ஒரு 10 ரூபாய்க்கு செலவு பண்ணி தான் சாப்பிடுவீங்கன்னா அந்த 10 ரூபாய்க்கு செலவு பண்ணி வாங்கி சாப்பிட்ருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்காக நீங்கள் காசையும் வேஸ்ட் பண்ண மாட்டீங்க, கேஸையும் வேஸ்ட் பண்ண மாட்டீங்க. அதான் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரூட்ஸும் வாட்டரும் இன்டேக் எடுத்துக்கோங்க. ஒரு சீசனல் ஃப்ரூட்ஸாக எடுத்துக்கோங்க. இந்த சீசனுக்கு நமக்கு என்னென்ன ஃப்ரூட்ஸ் கிடைக்குமோ எல்லா ஃப்ரூட்ஸும் சாப்பிடுங்க. மோஸ்ட்டாக ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு 2 ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏதாச்சும் ஒரு 2 பழம், ஒரு மாம்பழமாக இருக்கலாம், இல்லை ஒரு வாழைப்பழமாக இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு 2 பழம் ஒரு நாளைக்கு எடுத்துக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்டில் தண்ணி குடிக்கிறதுக்கு பார்த்துக்கோங்க. மோஸ்ட்டாக வாட்டர் கேனில் ஊற்றி வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு தண்ணி குடிக்கணும் அப்படின்னு தோணும். ஒரு சில பேருக்கு போயிட்டு வாட்டர் பியூரிஃபையரில் பிடிச்சி குடிக்கிறதுக்கும் கஷ்டம், வாட்டர் can பிடிச்சி குடிக்கிறதுக்கும் கஷ்டம். அந்த மாதிரி இருக்கிற ஆளுங்க எப்பவுமே நம்ம ஒரு 4-5 பாட்டில்ஸ் வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டு டேபிள் மேலே வச்சுக்கிட்டு நீங்கள் அப்படி இப்படி போயிட்டு வரும்போது தண்ணி மோஸ்ட்டாக குடிக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். இப்போ வீட்டில் குட்டி குட்டி பசங்க இருக்காங்க அப்படின்னா தண்ணி குடி அப்படின்னும் போது அவ்வளோ ஈஸியாக குடிக்க மாட்டாங்க. இப்போ ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பிச்சிடுறோம் அப்படின்னா அந்த வாட்டர் கேன்லேயே நமக்கு தண்ணி அமைச்சு கொண்டு வந்துருவாங்க. அப்போ வீட்டில் இருக்கும்போது அவங்க எதில் வந்து தண்ணி குடிக்க விரும்புவாங்களோ அதில் நீங்கள் அதிகமாக தண்ணி கொடுக்க பழகிடலாம். என்னோட பையனுக்கு பார்த்தீங்கன்னா நான் பிஜிஎன்ல ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன் இல்லையா, இந்த ஸ்டீல் வாட்டர் can தான் கொடுத்து அனுப்பேன். இதை தான் கொடுத்து அனுப்பிச்சிட்டு இருக்கேன். அவன் வந்து ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா அவர் இந்த வாட்டர் can lid close பண்ணி குடிச்சுப்பாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் can கொடுத்து அனுப்பிச்சா இந்த வாட்டர் கேனில் நிறைய தண்ணி வந்து வீட்டில் தான் மிச்சம் ஆகி கிடக்கும். அப்படியே வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஆனால் நான் வீட்டுக்கு வந்தபோது இந்த மாதிரி குடிக்க மாட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டில் சூஸ் பண்ணேன். இதை பார்த்தீங்கன்னா நல்லா அவர் வந்து ரொம்ப பிடிச்சி குடிக்க ஆரம்பிச்சிட்டார். நிறைய தண்ணி வந்து இப்போ இன்டேக் எடுத்துக்கிறாரு. நம்ம பசங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வாங்கி ஆகணும். அவரே இதை ஓப்பன் பண்ணி இதை வந்து சிப் பண்ணிக்கிறாரு. இதை வந்து அவங்களுக்கு வந்து எப்படின்னா பசங்களுக்கு பொறுத்த வரையும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அழகாக இருக்குது, நம்ம சிப் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் வந்து பசங்க வந்து நிறைய தண்ணியை குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. நான் இன்டேக் எடுக்கணும், என்னோட பையன் வந்து நிறைய தண்ணி குடிக்கணும் அப்படின்றது காரணத்துக்காகவே நான் வந்து இந்த பாட்டில் சூஸ் பண்ணேன். ஸ்கூலுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டீல் வாட்டர் can தான் கொடுப்பேன். இந்த வாட்டர் கேன்லாம் கொடுத்து அனுப்புறதில்ல. இது மோஸ்ட்டாக வந்து பிளாஸ்டிக் தான்.
ஹாட்டாக இருக்கிற தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம் பிளாஸ்டிக்கில். நான் ரொம்ப கூல் பண்ணி நல்லா ஒரு நார்மல் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் தான் இதில் ஊற்றி கொடுப்பேன். இப்போதைக்கு அவர் ஸ்கூல் போயிருக்கார். ஸ்டீல் வாட்டர் can எடுத்துகிட்டு காலையில் குடிச்சிட்டு போன தண்ணி ஃபுல்லாக கொடுத்துருந்தேன். இவ்வளோ அளவுக்கு குடிச்சிருக்காரு அவர், மிச்சம் வச்சுட்டு போயிருக்காரு. ஸோ இதை நான் இப்போ வாஷ் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னா மத்தியானத்துக்கு வந்து 12 o'clock மேலே வருவார். திருப்பியும் இதில் ஊற்றி கொடுத்துட்டோம் அப்படின்னா குடிச்சிட்ருப்பாரு. பசங்களுக்கு அதே மாதிரி டெய்லியும் 2 ஃப்ரூட்ஸ் சாப்பிட்ற மாதிரி கொடுத்துக்கோங்க. ஒரு ஸ்கூல் போகிறாங்க அப்படின்னா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் கொடுக்குற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு மத்தியானம் வராங்க அப்படின்னும் போது சாப்பாடு கொடுத்துட்டு ஒரு ஈவினிங் டைமில் ஒரு 2 ஃப்ரூட் கட் பண்ணி கொடுக்குற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸ்நாக்ஸுக்கு டெய்லி ஒன்று ஒன்று கொடுத்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை கொடுத்தேன். நேற்று பார்த்தீங்கன்னா ராகி முறுக்கு கொடுத்தேன். முன்னா நேற்று பார்த்தீங்கன்னா மாம்பழம் கொடுத்தேன். ஒரு ஒரு நாள் வந்து ஒவ்வொன்று கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்ம வந்து அதிகமாக செலவு பண்ணி தான் ஸ்நாக்ஸ் கொடுக்கணும்னு இல்லை, நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொடுத்துக்கலாம் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ். 10 டிப்புமே உங்களுக்கு ஒரு அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.